அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. lailatul qadr இரவு என்றால் என்ன? lailatul qadr இரவு என்று சொல்லப்படும் ஒற்றைப்படை இரவு என்றால் என்ன? அதன் சிறப்புகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம இஸ்லாமிக் கிட்ஸ் சேனலை subscribe பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அத்தியாயம் 32, லைலத்துல் கத்ரின் சிறப்பு. அளவில்லா அருளாளன் நிகரில்லா அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால் அல்லாஹ் கூறுகின்றான், நிச்சயமாக நாம் அதை குர்ஆனை கண்ணியமிக்க lailatul qadr இரவில் இறக்கினோம். கண்ணியமிக்க இரவு எதுவென உமக்கு அறிவித்தது எது? மேலும் கண்ணியமிக்க அந்த இரவு 1000 மாதங்களை விட மிக மேலானதாகும். அதில் வானவர்களும் ஜிப்ரீலும் தம் இறைவனின் அனுமதியுடன் அவனுடைய கட்டளை ஒவ்வொன்றையும் செயல்படுத்துவதற்காக இறங்குகின்றனர். அந்த இரவு முழுக்க சாந்தி பொழிந்த வணக்கம் இருக்கும். அது விடியற்காலை உதயமாகும் வரை நீடிக்கும். வசனம் 97 1 மற்றும் 5. குர்ஆனில் ஒற்றைப்படை மா அத்ராக உமக்கு எது அறிவித்தது என்று கூறப்பட்டால் அதை அல்லாஹ் அறிவித்து கொடுத்து விட்டான் என்று பொருள். வமா யுத்ரிக எது உமக்கு அறிவிக்கும் என்று கூறப்பட்டால் அதை அல்லாஹ் அறிவித்து கொடுக்கவில்லை என்று பொருள் என சுஃப்யான் பின் உயைனா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் ramadan இல் நம்பிக்கையுடனும் நன்மையை எதிர்பார்த்தும் நோன்பு நோக்கிறாரோ அவர் அதற்கு முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். யார் lailatul qadr கண்ணியமிக்க இரவில் நம்பிக்கையுடனும் நன்மை எதிர்பார்த்தும் நின்று வணங்குகிறாரோ அவர் அதற்கு முன் செய்த பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படும். இதை அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ்வின் தூதரே, லைலத்துல் கத்ரின் இரவை நான் அறிந்து கொண்டால் அதில் என்ன கூற வேண்டும் என்று நான் கேட்டேன். அதற்கு நபி அவர்கள் கூறினார்கள், அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. இதன் பொருள், இறைவா, நிச்சயமாக நீ மன்னிக்கக்கூடியவன், மன்னிப்பை விரும்புகின்றாய், என்னை மன்னிப்பாயாக. இதை அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஆதாரம் நூல் திர்மிதி. ஆகவே இந்த சிறப்பான இரவில் தொழுகை, குர்ஆன் ஓதுவது, திக்ர் செய்வது, பாவ மன்னிப்பு தேடுவது, தர்மம் செய்வது போன்ற நல்ல விஷயங்களை அதிகம் அதிகம் செய்துவிட்டு மற்ற நாட்களில் விட்டுவிடக்கூடியவர்கள் நம்மில் அதிகமானவர்கள் இருக்கின்றோம். இது நல்ல முடிவல்ல. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் lailatul qadr இரவை பற்றி சொல்வதற்காக வெளியில் வந்தார்கள். ஆனால் அல்லாஹ் அதை மறக்கடித்து விட்டான். அந்த இரவை நாம் தெரிந்து கொள்வதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில அடையாளங்களை கூறினார்கள். ramadan மாதத்தின் கடைசி 10 நாட்களின் ஒற்றைப்படை நாட்கள் இப்படி கூறுவதினால் ramadan மாதத்தின் மற்ற 20 நாட்களில் அமல்கள் செய்ய தேவையில்லை என்று விளங்கிக் கொள்ளக்கூடாது.
மற்ற 20 நாட்களை விட இந்த நாட்களில் அதிக அமல்களை செய்ய வேண்டும் என்பதுதான். எனவே மகத்துவம் மிக்க இந்த புனித இரவின் நன்மைகளை நாம் பயன்படுத்திக் கொள்வோமாக. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.